நீங்க எப்படி கனவு நிலையிலே கண்ட எல்லாவற்றையும் நினைவில் இருக்காது, கனவிலிருந்து வெளியில வரும்பொழுது கடைசியா என்ன காண்றீங்களோ அந்த சிலதுதான் நினைவுல இருக்கும், அதை மட்டும் தான் சொல்ல முடியும். அது மாதிரி அந்த அனுபூதியிலே முழுசா என்ன நடந்ததுன்ற வார்த்தைகளால் சொல்ல முடியாது. அதுல இருந்து மெதுவா செட்டில் ஆகும் போது என்ன நடந்ததுன்னு சொல்றேன். கண்ணை திறக்காமல், கண்ணை உருட்டாமல், கண்ணை திருப்பாமல், கண்ணை சிமிட்டாமல் இருப்பது அத்தனையும் தன் இருப்பாக அந்த மலையின் இருப்பை போல உணரவும் பார்க்கவும் இயன்றது. இதை நான் என்னதான் வார்த்தைங்களால விளக்கினாலும் அனிமேஷன் போட்டு காட்டினாலும் அதை எக்ஸாக்டா கன்வே பண்ண முடியுமான்னு எனக்கு தெரியல. முயற்சி பண்ணிட்டே இருக்கேன். இப்போ இந்த வார்த்தைகள் நீங்க உள்வாங்கினீங்க, இந்த வார்த்தைகள் இந்த கண்டெய்னர்களுக்குள்ள இந்த கான்டென்ட் அனுபூதியை வச்சு அனுப்பியிருக்கேன். இதை கேட்டு உள்வாங்கினீங்கன்னா அந்த கான்டென்ட் உள்ள உங்களுக்குள்ள மலர்ந்துரும், உங்களுக்கே இது அனுபூதியா மாறும். அப்பதான் நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு புரியும். பரமாத்வைதம் தீட்சைகளால், சாநித்தியத்தினால், சக்திபாதத்தினால் அளிக்கப்படுவது. அருணாச்சல பரம்பொருள் அண்ணாமலையார் வெளியில் அண்ணாமலை சுவாமிகளாய் வந்து உள் செலுத்தி உள்ளுக்குள் அண்ணாமலையான் தானே விளங்கி அருணகிரி யோகீஸ்வரனாய் உள்ளிருந்து உள்ளிழுத்துக் கொண்டு தன் இருப்பை தானே விளக்கினார், தான் தானாகவே விளங்கினார். இந்த பரமாத்வைத அனுபூதி எல்லோருக்குள்ளும் மலரட்டும்.